கிளாஸ் ஏத்துக்கா, கிளாஸ் அந்த பக்கம் ஏத்துருங்க.
கிளாஸ் எடுத்துடா, கிளாஸ் எடுத்துடா. அம்மா.
திம்பம் 8வது கொண்டை ஊசி வளைவில் சிறுத்தை நடமாட்டம் வாகன ஓட்டிகளுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை.
இல்லை இல்லை, போதும் போதும் போதும். அங்கே போகுதுடா போகுதுடா. போகுதுடா, இருடா இருடா இருடா. ஒன்றும் இல்லை.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் 10 வனச்சரகங்கள் உள்ளன. இங்கு புலி, சிறுத்தை, யானை, மான், கரடி, காட்டெருமை உட்பட பல்வேறு வனவிலங்குகள் வசிக்கின்றன. இந்நிலையில் நேற்று இரவு திம்பம் மலைப்பாதையில் 8வது கொண்டை ஊசி வளைவில் சிறுத்தை ஒன்று சாலையில் உலா வந்து தடுப்புச் சுவரில் சிறிது தூரம் நடந்து சென்றது. இந்த காட்சி வழியில் சென்ற வாகன ஓட்டி வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். தற்பொழுது இது வைரலாகி வருகிறது. இரவு நேரங்களில் செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும். சிலர் இயற்கை அழகை ரசிப்பதாக கூறி வாகனங்களை சாலையோரம் நிறுத்தி செல்போன்களில் படம் எடுத்து வருகின்றனர். இது ஆபத்தான செயலாகும். இதுபோன்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
போகுதுடா, அடி.